Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே டீ பாலுக்கெல்லாம் நம்ம வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரியான பொருட்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி டீக்கெல்லாம் நம்ம வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நாட்டு சக்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்தோம் அப்படின்னா டீ வந்து டக்குன்னு திரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். டீயில் இருக்கக்கூடிய டிகாஷன் எல்லாம் ஃபுல்லாக இறங்கி டீ ரெடியானதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து நாட்டு சக்கரையோ இல்லை வெல்லமோ இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. மேக்ஸிமம் ஒரு நிமிஷம் கொதிச்சாலே போதும். இந்த நேரத்திலேயே நம்ம சேர்த்த நாட்டு சக்கரை வந்து ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஸோ அடுத்து வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எப்பயும் போல் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது டீயும் நமக்கு வந்து திரிஞ்சு போகாது. அதே சமயம் நம்ம சேர்த்த நாட்டு சக்கரை வெல்லத்தில் ஏதாவது தூசி குப்பை இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணும்போது அதையும் தனியாக எடுத்துடலாம். ஸோ இனி வந்து டீ கொதிக்கும் போது நாட்டு சக்கரை வெல்லமெல்லாம் சேர்த்தா டீ திரிஞ்சு போயிருமோங்கிற டென்ஷனே உங்களுக்கு இல்லாமல் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து புளி தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து சமையலை டெய்லியும் யூஸ் பண்ணக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது புளி தான். ரசத்துக்கோ குழம்புக்கோ இல்லை வேறு ஏதாவது ரெசிபீஸ்க்கோ நம்ம வந்து புளி சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சமையலில் யூஸ் பண்ணக்கூடிய புளியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இதை ஒரு தடவை ஓப்பன் பண்ணி நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில சமயங்களில் புளி டப்பாவை திறந்த உடனே அதுலேருந்து பூச்சியெல்லாம் பறக்க ஆரம்பிக்கும் தெரியுமா? ஸோ அதனால இதை ஒரு தடவை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய புளியங்கொட்டை அப்புறம் புளியோட ஓடெல்லாம் இதில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. புளியில் வந்து நிறைய தூசியெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும் தெரியுமா? ஸோ இந்த மாதிரி கழுவும் போது தூசி எல்லாமே போயிடும். இந்த மாதிரி நம்ம கழுவுறதுனால புளிக்கரைசலும் சேர்ந்து போயிருமோன்னெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த புளியை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா கரைக்கும் போது தான் நமக்கு வந்து புளிக்கரைசல் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக கழுவுறதுனாலலாம் நமக்கு போயிடாது. ஸோ அடுத்து வந்து நீங்கள் எப்பயும் போல் இதை ஊற வச்சு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய கொட்டை ஓடு எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டதுனால இந்த புளியும் நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். கரைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
நம்ம எல்லார் வீட்லேயுமே சப்பாத்தி, பூரி, பரோட்டாக்கெல்லாம் சைட் டிஷ் வந்து சன்னா மசாலா தான் செய்வோம். ஸோ இந்த சன்னா மசாலா செய்யும்போது நிறைய பேரோட கம்ப்ளைண்ட் என்னென்னா, இது வந்து நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியான அந்த டேஸ்ட்டோ மனமோ வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான டிப் தான். நிறைய பேர் வந்து சன்னா மசாலா செய்யும்போது கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றுவீங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது இந்த கிரேவியோட திக்னஸ் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வரும். ஆனால் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தேங்காய் ஊற்றாம தான் செஞ்சுருக்கேன். இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா இதில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கணும். இது வந்து காஞ்ச வெந்தயக்கீரை. இதை கொஞ்சமாக எடுத்துட்டு கைகளுக்கு நடுவில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணி விட்டு சேர்த்துட்டீங்க அப்படின்னா இதோட வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருக்கும். கூடவே நான் வந்து பாதி அளவுக்கு எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதோட ஜூஸை மட்டும் நம்ம நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வெந்தயக்கீரையும் லெமன் ஜூஸும் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரத்துக்கு கொதிக்க விடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட இதில் நம்ம வெந்தயக்கீரையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை டேஸ்ட்டோட சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி செய்யக்கூடிய டிஃபன்னு பார்த்தீங்கன்னா அது சப்பாத்தி தான். நிறைய பேர் வந்து சப்பாத்தி சுடுறது கஷ்டம்னு நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி வந்து சுட்டி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே ஹார்ட் ஆயிடுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ எவ்வளோ நேரம் ஆனாலும் சப்பாத்தி வந்து நல்ல சாஃப்டாக இருக்கணும்னா இதை எப்படி தேய்க்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துட்டு இதை எப்பயும் போல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ப்ரஷ் இல்லைன்னா கை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமுமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து அனுப்ப போகிறீங்கன்னா நெய் கூட விட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிட்டு இதையும் கை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கிறேன். அடுத்து வந்து சப்பாத்தியை நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இங்கேயும் நம்ம வந்து எண்ணெயும் கோதுமை மாவும் அப்ளை பண்ணிவிட்டு இதையும் மடக்கி விட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் வந்து எப்பயும் போல் கொஞ்சமாக மாவு தூவிட்டு சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். இந்த சப்பாத்தி வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்காது, இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்கும். இந்த சப்பாத்தியை நீங்கள் தவால போட்டு சுடும்போதே உங்களுக்கு தெரியும் நல்ல லேயர் லேயராக வரும். இந்த சப்பாத்தியில் வந்து உள்ளக்க நிறைய லேயர்ஸ் இருக்கிறதுனால இது உங்களுக்கு சீக்கிரமாக காஞ்சி போகாது, அதே சமயம் ஹார்டாகவும் ஆகாது. ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். எவ்வளோ நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் சாப்பிட்டாலும் சரி நல்ல லேயர் லேயராக சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஹாட் பாக்ஸ்லேயோ இல்லை டப்பாலேயோ வைக்க போகிறீங்க அப்படின்னா அடியில் வந்து ஒரு துணி அப்படி இல்லைன்னா டிஷ்யூ யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆடி யூனிராப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் இது வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட். எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நான் இதில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக லேயர்ஸ் வந்திருக்குன்னு. ஸோ இந்த சப்பாத்தியை நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு அப்புறமா சாப்பிட்டாலும் சரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, கிச்சனில் வந்து நிறைய குட்டி குட்டி ஈ கொசுவெல்லாம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கக்கான. ஸோ அதுக்கான ஒரு சிம்பிளான அதே சமயம் ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ஐடியா தான். இங்கே நான் வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு சின்ன கிண்ணம் இல்லைன்னா நம்ம வந்து சாம்பிராணி போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அது இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா வேப்பெண்ணெய் இருந்ததுன்னா நீங்கள் அதுவே கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறத விட வேப்பெண்ணெய் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இது கூட நம்ம வந்து கற்பூரம் சேர்க்க போகிறோம். ரெண்டு பீஸ் அளவுக்கு கற்பூரம் எடுத்து லைட்டாக கையில் நுணுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. கற்பூரத்தை அப்படியே சேர்க்குறத விட நுணுக்கி விட்டு சேர்த்தோன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இப்போது இதை வந்து அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சூடு பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சூடு பண்ணும்போதே நல்ல ஒரு சூப்பரான ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம சேர்த்த கற்பூரம் எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்து உங்கள் வீட்டில் எந்த இடத்துல ஈ தொல்லை அதிகமாக இருக்கோ அங்கே வச்சுருங்க. இந்த தேங்காய் எண்ணெய் கற்பூரத்தோட வாசனைக்கு உங்களுக்கு ஈ தொல்லையெல்லாம் சுத்தமாக இருக்கவே இருக்காது. இது செய்யும்போது வீட்டில் வந்து குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இங்கே நைட்டு தூங்க போகும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈ தொல்லையெல்லாம் சுத்தமாக இருக்கவே இருக்காது. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லா டிஃபன் வெரைட்டிஸ்க்குமே சைட் டிஷ் வந்து குருமா பண்ணுவோம். இந்த குருமாவில் லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக கண்டிப்பாக தக்காளி சேர்ப்போம். ஸோ இன்றைக்கி தக்காளி சேர்க்காம தக்காளிக்கு பதிலாக குருமாவில் வேறு என்ன பொருள் சேர்க்கலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக புளியோ லெமனோ நம்ம சேர்க்க போகிறதே இல்லை. ஸோ வேறு என்ன பொருள் சேர்க்க போகிறோங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஒரு பிரியாணி இலை, கூடவே கொஞ்சமாக கல்பாசியும் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே நம்மளோட இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த கல்பாசி சேர்த்தோன்னா வெஜிடபிள் குருமாவாக இருந்தாலும் சரி, இல்லை நான்வெஜ் குருமாவாக இருந்தாலும் சரி, இந்த குருமாவோட டேஸ்ட் வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற பரோட்டா குருமாவோட டேஸ்ட்லையும் வாசனையிலையும் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எப்போவுமே நான் குருமாக்கு கல்பாசி சேர்த்து தான் செய்வேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் தேவையான அளவுக்கு வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிட்டு நீங்கள் வந்து என்னென்ன மசாலா பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சிருங்க. இப்போ நம்மளோட காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ தான் நம்ம வந்து முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இந்த குருமால லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் தரதுக்காக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். கடைசியாக இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குருமா ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளியே சேர்க்காம ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா துணியையுமே மொத்தமாக வாஷிங் மிஷினில் போட்டு தான் துவைப்போம். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ட்ரெஸ்ஸில் இருக்கிற பாக்கெட்டையும் சரியாக செக் பண்ணாமல் விட்டுவோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பேப்பர், டிஷ்யூ எல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் இருந்துக்கும். சில சமயங்களில் நம்ம கடையில் பொருட்கள் வாங்குற பில்லெல்லாம் கூட இந்த பாக்கெட்டில் இருந்துக்கும். அந்த பேப்பரோடய நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கும் போது அது வந்து குட்டி குட்டியாக எல்லா ட்ரெஸ்லேயுமே ஒட்டிக்கும். இந்த மாதிரி பிளாக் டிஷர்ட்லலாம் ஒட்டுச்சுன்னா அது வந்து ரொம்ப வெள்ளை வெள்ளையாக தெரியும். ஸோ அதை எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. இந்த செல்லோ டேப் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த செல்லோ டேப்பை விரல்களில் இந்த மாதிரி சுற்றிக்கலாம். சுற்றும் போது பார்த்திங்கன்னா ஒட்டுற பக்கம் வெளியில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக சுற்றிக்கங்க. இந்த செல்லோ டேப்பை இந்த டிஷர்ட்டில் இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி எடுத்தீங்கன்னா டிஷர்ட்டில் ஒட்டியிருக்க எல்லா பேப்பருமே இந்த செல்லோ டேப்பில் நல்லா ஒட்டிக்கும், ஈஸியாக எடுத்துடலாம். இது வந்து டிஷர்ட்க்கு மட்டும் இல்லை, எல்லா ட்ரெஸ்லேயுமே இதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். சில ட்ரெஸ்லலாம் பார்த்திங்கன்னா நூல் நூலாக ஒட்டி இருக்கும், அதெல்லாம் கூட நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அதே மாதிரி ஸ்வெட்டர்லையும் பார்த்திங்கன்னா துவைச்சதுக்கப்புறமா ஒரு மாதிரி நூல் நூலாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அதெல்லாம் கூட இதே மாதிரி செல்லோ டேப் வச்சு நம்ம எடுத்துடலாம். ட்ரெஸ்ஸில் ஒட்டியிருந்த எல்லாமே இந்த செல்லோ டேப்பில் ஈஸியாக வந்துடும். நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொபைல் சார்ஜர் இருக்கும். மொபைல் சார்ஜர்னு மட்டும் கிடையாது, நான் இப்போ சொல்ல போகிற டிப் வந்து டேப், ஹெட்ஃபோன்ஸ் இந்த மாதிரி எல்லா ஒயர்ஸ்க்குமே பொருந்தும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஃபோன் கனெக்ட் பண்ணுறதுனால பெரும்பாலும் இந்த இடம் தான் பிஞ்சு போயிருக்கும். ஸோ நம்ம சார்ஜரில் இந்த மாதிரி பிய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி டைப்பில் பேனா இருக்கும். இந்த பேனாக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் ஸ்ப்ரிங்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்மளோட சார்ஜர் பிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சார்ஜர் புதுசாக இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரிங் எடுத்து நம்ம சார்ஜரில் மாட்டி விட்டுறலாம். பெரும்பாலும் ஃபோன் கனெக்ட் பண்ணுற இடத்துல தான் நமக்கு வந்து பிய்யும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த ஸ்ப்ரிங்கை மாட்டிக்கணும். இந்த ஒயரோட இன்னொரு எண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளக் பாயிண்டில் மாட்டியிருக்கும். ஸோ அது வந்து ஸ்ட்ரைட்டாகவே இருக்கிறதுனால இந்த பக்கம் அந்த பக்கம் வளையாது. ஸோ பிய்யறதுக்கு சான்ஸ் இல்லை.
மொபைல் கனெக்ட் பண்ணுற இந்த எண்டு தான் நம்ம வந்து அடிக்கடி வளைச்சிட்டே இருப்போம். ஸோ இது வந்து ஈஸியாக பிஞ்சிரும். அதனால இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஸ்ப்ரிங்கு மாட்டிக்கணும். இப்போ ஸ்ப்ரிங் மாட்டினதும் பார்த்திங்கன்னா இந்த ஒயர் நமக்கு வளையவே வளையாது, ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். ஸோ இனிமேல் வந்து பியறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த டிப்பை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்டெண்டர் பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதை வந்து நம்ம என்ன தான் சுற்றி வச்சாலும் சரி மறுபடியும் மறுபடியும் கலண்டுட்டே தான் வரும். ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த எக்ஸ்டெண்டரை மறுபடியும் பிரிஞ்சிட்டு வராத மாதிரி ஒரு சூப்பரான மெத்தடில் நம்ம மாட்டி வைக்கலாம். எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எக்ஸ்டெண்டரை இந்த மாதிரி எடுத்துட்டு இடது கையை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இதை வந்து மேலே இருந்து கீழே சுற்றக்கூடாது, அப்புறம் நமக்கு பிளக்கு கரெக்டாக மாட்ட வராது. ஒயர் எடுத்து இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த பிளக்கை மறுபடியும் ஃபஸ்ட்டில் இருக்க இந்த ஹோலில் மாட்டிருங்க. ப்ளக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஹோலில் மாட்டியிருக்கிறதுனால இந்த சைடும் நமக்கு வந்து ஒயர் பிரிஞ்சு போகாது. அதே மாதிரி இந்த சைடும் ஒயர் பிரியாது, நல்ல டைட்டாக இருக்கும், பிரியாது. இந்த ப்ளக்கை வந்து நீங்கள் செகண்டில் இருக்க ஹோலில் மாட்டினீங்கன்னா முன்னாடி இருக்கிற ஒயரெல்லாம் பிரிஞ்சிரும். ஸோ எப்போவுமே ஃபஸ்ட்டில் இருக்க ஹோலில் மாட்டிக்கங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா எக்ஸ்டெண்டரையுமே சுற்றி வச்சுக்கோங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் இது வந்து பிரிஞ்சு வராது. நம்ம தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரேஸ்லெட் வந்து நம்மளாவே மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் மாட்டி விட்டாங்கன்னா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும், இல்லைனா ரொம்பவே கஷ்டம். அந்த மாதிரி இனி கஷ்டப்பட வேண்டியதில்லை, ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. பிரேஸ்லெட்டை இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்து இந்த இடத்துல நல்லா ஒட்டி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடம் வந்து நமக்கு இனிமேல் நகராது, நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி ஈஸியாக மாட்டிடலாம். ஸோ இனிமேல் நமக்கு இந்த மாதிரி பிரேஸ்லெட் மாட்டுறதுக்கு இன்னொருத்தவங்களோட ஹெல்ப் தேவையில்லை, நாமளே ஈஸியாக மாட்டிக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களோட சாக்ஸ் வந்து நிறையா இருக்கும். பழைய சாக்ஸ், பத்தாதது, அப்படி இல்லைன்னா ஒன்று தொலைஞ்சு போயிட்டு இன்னொரு சாக்ஸ் மட்டும் இருக்கும். இந்த சாக்ஸ் எல்லாத்தையும் நம்ம வேண்டான்னு தூக்கி போட்டுறாமல் எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன சைஸோ இல்லை பெரிய சைஸோ எந்த சாக்ஸாக இருந்தாலும் ஓகே தான். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய கண்ணாடி பாட்டில் இருக்கும். காஃபி பாட்டில், அப்படி இல்லைன்னா ஜாம் பாட்டில், இந்த மாதிரி காலியான பாட்டில் இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலில் இந்த சாக்ஸை மாட்டி விட்டுக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கும் நமக்கு அழகாக இருக்கும். இந்த பாட்டிலை நம்ம வந்து பெயிண்ட் பண்ணணும், டிசைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. நான் வந்து இந்த பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டு மணி பிளான்ட் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இதில் மண் போட்டு வேறு எந்த செடி வளர்க்குறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். சப்போஸ் இந்த பாட்டில் வந்து கைத்தவறி கீழே விழுந்து உடஞ்சிட்டாலும் உடஞ்ச கண்ணாடி துகள்கள் எல்லாமே இந்த சாக்ஸ்குள்ளே தான் இருக்கும், வெளியில் தெரிக்காது. ஸோ நமக்கு க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். கண்ணாடி பாட்டிலில் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் செய்யணும்னு கிடையாது, பிளாஸ்டிக் பாட்டில்லையும் மாட்டிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நான் பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் சாக்ஸ் மாட்டி வச்சுருக்கேன்.
நான் வந்து இதில் இந்த மாதிரி பென் பென்சில்லாம் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் ஸ்பூன்ஸ், ஃபோர்க் இந்த மாதிரி போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்லோ டேப் இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து செல்லோ டேப்பை பிரிக்கவே முடியாது, எங்கே இருக்குன்னே தெரியாது, தேடிட்டே இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் குழந்தைங்க யூஸ் பண்ணுறதுக்கு கேட்டாலும் நம்ம தான் அவங்களுக்கும் பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்கும், அவங்களாலையும் இதை பிரிக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் பின் எடுத்துக்கோங்க. இது வந்து பொதுவாகவே எல்லார் வீட்லேயுமே இருக்கும், பேப்பர் மாட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த பின்னை இந்த மாதிரி நீட்டி விட்டுருங்க. இதை வந்து நம்ம செல்லோ டேப்பை யூஸ் பண்ணிவிட்டு வைக்கும்போது அதோட கடைசியில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இதை வந்து நம்ம அடுத்த டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது தேடிட்டு இருக்க வேண்டாம், டக்குன்னு பிரிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செல்லோ டேப்பை பிரிச்சுட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கும் இதுக்காக தனியாக சிசர் கத்தியெல்லாம் தேட வேண்டியது இல்லை. இந்த பின் வச்சே நம்ம வந்து கிழிச்சு விட்டுக்கலாம். இதே மாதிரி சின்ன சைஸ் செல்லோ டேப்புக்கும் நம்ம பேப்பர் பின் போட்டு வச்சுக்கலாம். அந்த பேப்பர் பின்னை நீட்ட வேண்டியதில்லை. இது வந்து பெரிய சைஸாக இருந்ததுனால நம்ம நீட்டி மாட்டினோம். சின்ன சைஸ்க்கு வந்து அப்படியே மாட்டிக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.